இலங்கையில் உள்ள உயர் மருத்துவமனை கட்டமைப்புகளில் 3 தேசிய மருத்துவமனைகள், 15 போதனா மருத்துவமனைகள், 14 சிறப்பு மருத்துவமனைகள் மற்றும் 21 மாவட்ட பொது மருத்துவமனைகள் என மொத்தமாக உள்ள 53 உயர் மருத்துவமனைகளில் பேரவையின் தலைவர் அவர்களே, மொத்தமாக 53 உயர்தர மருத்துவமனைகளில் மன்னாரும் முல்லைத்தீவும் மட்டும்தான் இன்னும் கஷ்டப்பட்ட மருத்துவமனைகளாக உள்ளன. மாவட்டத்தின் அதி உச்ச மருத்துவமனை கட்டமைப்பையே தொடர்ந்தும் கஷ்ட மருத்துவமனைகளாக இன்னும் எத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் தக்க வைக்கப் போகின்றீர்கள்? இலங்கையிலேயே ஆதார வைத்தியசாலைகளில் கூட பயிற்சி மருத்துவர்களை பேணுகின்ற இந்த அரசு மன்னார் முல்லைத்தீவு மாவட்டத்தின் உச்ச மருத்துவமனைகளுக்கு எப்போது அந்த வசதியை வழங்கப் போகின்றது? 2026 வழங்கப் போவதில்லையா? பேரவையின் தலைவர் அவர்களே, குடிப்பதற்கு உகந்த நீர் வசதியற்ற மருத்துவமனைகள் இன்னமும் வன்னி மாவட்டத்தில் தான் உள்ளன. இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு எங்களை கஷ்ட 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 என்ற பட்டியலுக்குள் துறைகள் தோறும் வைக்கப் போகின்றீர்கள்? 2026ஆம் ஆண்டிலேனும் கஷ்ட மருத்துவமனை என்ற அடையாளத்திலிருந்து நீக்கும் வகையிலான நிதி ஒதுக்கீட்டை நிபந்தனையற்று வழங்கி எங்களுக்கும் சமமான அணுகலுக்கான வாய்ப்பை தாருங்கள். நீண்ட காலமாக முழுமைப்படுத்தப்படாது விபத்து ஏற்படக்கூடிய சாத்திய கூறுகளை கொண்ட கட்டடங்கள் கல்வி நிலையங்கள் தோறும் காணப்படுகின்றன. அதாவது கலைமகள் வித்தியாலயம் முள்ளியவளை வள ஒதுக்கீட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்டுள்ள வவுனியா கல்வியியல் கல்லூரியிலும் கல்வியியல் கல்லூரி இலங்கையில் உள்ள கல்வியியல் கல்லூரிகளிலே மிகவும் கேவலமாக மிகவும் வளங்குறைந்த கல்லூரியாக வவுனியா கல்வியியல் கல்லூரி இருக்கின்றது. இவ்வாறான முழுமைப்படுத்தப்படாத கட்டிடங்களும் உண்டு. இத்தகைய கட்டிடங்களை விரைவாக முழுமைப்படுத்தி அவற்றை கலைத்திட்ட நடைமுறைக்கு கையளியுங்கள். பாடசாலை கட்டிட மேம்பாடு பராமரிப்பு சார்பான தங்களின் 23.7 பில்லியன் நிதி ஒதுக்கீட்டிலும் இடர்களுக்கு எதிராக பாடசாலைகளின் பாதுகாப்பை மேம்படுத்தல் சார்பாக 0.8 பில்லியன் நிதி ஒதுக்கீட்டிலும் இத்தகைய சூழல் நிலைமைகளுக்கு முன்னுரிமை அளியுங்கள்.